ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி நமோ என்பதற்கு பொருள் சொல்லப் போகிறேன். கோயில்களில் நாம் நுழைந்ததும் ஓம் நமோ என்ற சொல் நம் காதுகளில், மந்திரச் சொல் நம் காதுகளில் விழாமல் இருக்காது. உதாரணத்துக்கு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரச் சொல்லை எடுத்துக்கொள்வோம். நமோ என்றால் திருவடியில் விழுந்து வணங்குகிறேன் என்பது பொருளாகும். நம்மை விட உயர்ந்தவரை, உயர்வாக கருதுபவரை நாம் பெருமையாக நினைப்பதற்கு அவர்கள் காலில் விழுந்து வணங்குகிறோம். ஒரு மாணவன் படிப்பில் தங்கப்பதக்கம் பெற்றால் அவன் பெற்றோர்கள் காலில் விழுகிறான். அப்போது அவன் காலில் விழுவதால் அவனுடைய புகழ், பெருமை எல்லாம் அவர்கள் அவனுடைய பெற்றோருக்கு அர்ப்பணிக்கிறான். இதுபோல்தான் பக்தனும் இறைவனின் காலில் விழுந்து வணங்குவது தன்னை இறைவனை பெருமைப்படுத்தி தன்னை தாழ்த்தி கொள்வதாகும். கோயில்களில், எல்லா கோயில்களிலும் எல்லா இடங்களிலும் விழுந்து வணங்குவது இயலாத காரியம். அதனால் இறைவனுடைய மந்திரச் சொல்லோடு நமோ என்ற சொல்லை இணைத்து இறைவனின் காலில் விழுவதாக சொல்லுகிறான். இப்படி இறைவனின் காலில் விழுந்து வணங்கும்போது அவனுடைய ஆணவம், அகங்காரம், தற்பெருமை எல்லாம் அவனை விட்டு நீங்குகிறது. இறைவனுடைய மந்திரச் சொல்லை நாம் பொருள் புரிந்து சொன்னால்தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நாம் எப்போதும் இறைவனுடைய நாமத்தை சொல்லும்போது ஓம் நமோ என்ற மந்திரத்தை சேர்த்து சொல்ல வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.